கணபதி அவர் வடகரை துரைச்செல்வி அரசோடி. நம்பர் ஏழு. நாலு ஜோடி தான் இதுல. நாலு பேருக்கு நாலு ஜோடி அடிங்க. நீங்க வர உங்களுக்கு தான். நீங்க நாலு பேருக்கு யோகம் தான். மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்கி வைப்பவர் ஆப்ப நாட்டின் கிராம தலைவர் வெற்றிமாறன் வேணா கோவில் தலைவர் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்கி வைப்பவர். பந்தயத்தினை துவக்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்வோம். தாத்தா நல்ல விடு, கிளியரா இருக்கணும் வீடியோ. எங்கள் அழைப்பு ஏற்று வருகை வந்திருக்கின்ற பந்தய மாட்டின் உரிமையாளர்கள்
ஏய் இரு, அந்த கண்டென்ட் கொண்டு வந்துரு.
எங்கள் சிறந்த சாரதிகள், துணை சாரதிகள் மற்றும் மேலும் மற்றும் மேலும் ஒரு வண்ணம் காலையோடு அமைந்திருக்கின்ற பந்தய கலா ரசிக பெருமக்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலும் ஐந்து பேரு காலைகள். கொடி அதை ஓட்டு மாட விடுங்க, அட்வான்ஸ் ஓட்டுறாதியா. கொடி அதை போட்டுமே போட்டானே போட்டா போட்டுமே போட்டா. முத மாதிரி யாரு ஓட்டுவாரா? ஆசிரியர் சத்ரா ஆப்பூர் நான் வயசுனே பேரே புரியல.
ஆ வா ஜனார்தி
தலைவாடி வட்டம்
வா. ஆ
ராமநாதபுரம் மாவட்டம் தலைவாடி வட்டம் பாண்டிய சிவஸ்தல பதினான்கு நான்காவது சுதந்திரத்தில பாக்கியா ஆப்பநாட்டின் தலைநகர் திரு ஆப்பனூர் கிராமத்தியால் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஓடி ஓடி ஆ ஓடிங்க.
அரியநாச்சி அம்மன் கோவில் முள்ளி முண்டு திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம்.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ அப்படியே போடு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து கோடி காலைகள், ஐந்து கோடி காலை அங்க வருகிற காலை நேர உலகிலே கற்க ஒரு ஒன்னா ஐந்து கோடி காலைகள், நான்கு வருகிறது ஐந்து கோடி காலைகள். முதலாவது கொஞ்சம் கொடுக்கிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆட்சியர் ரத்னா ஆப்பனூர் பெரிய கருப்பு நினைவாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர் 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 ஓட்டாளி கவனத்திற்கு தாரிமாறு பயங்கரமா இருக்கு பாத்துக்கிட்டா. ஆமா, முதலாவதா முதலாவதாக ஆட்சியர் ரத்னா ஆப்பனூர் பெரிய கருப்பு நினைவாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா அரியநாச்சி அம்மன் துணை கார்த்திக் மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது துறைச்செல்வி கார்த்திக் மேலத்தலைவர் கருப்புத்துறை காளீஸ்வரி மாணவர் கருதல் கொள்ளார். நான்காவது வந்து கொண்டிருப்பது வெற்றி மாலை ராமசிவாஜி ஆப்பனூர் ஆர்த்தி வேடப்பட்டி வேடப்பட்டியா. நான்கு ஜோடி காளைகள், ஐந்து ஐந்து ஜோடி காளைகள் நான்கு ஜோடிகளுக்கு. ஆமா, ரேகா ரசிகரா காலை பிரியனா அத்தியா இருக்கா திருநாதனா என்ன அப்பா நீங்க மூணு பேர் சேர்த்து ஏழு வண்டி வந்தான்.
முதலில் பிடிப்பதற்கு யூடியூப் சேனல் கடுமையான போராட்டம். நிறைய ரசிகரா காலை பிரியரா திருநானா ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் வீரகுமாரா, பரவர் கருதல் குளம் கருப்பு துறையா, ஆலங்குளம் கோபாலா. ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் வீரகுமாரா, பரவர் கருதல் குளம் கருப்பு துறையா, ஆலங்குளம் கோபாலா. முதலாவது ஆட்சியர் சத்திர ஆப்பனூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மேலத்தூர் கார்த்திக் இணைந்தா. நான்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆட்சி வேற ஆட்சி வேடபட்சி வெற்றிமாலை ராமசிவா ஆட்சியா ஆப்பனூர் இணைந்தா. ராஜலிங்கமா வீரகுமாரா கருப்புத்துறையா கோவாலா. ராஜலிங்கமா வீரகுமாரா, ராஜலிங்கமா வீரகுமாரா கருப்புத்துறையா, கருப்புத்துறையா ஆலங்குளம் கோவாலா. கடுமையான போராட்டமே. துணை சாரதி சேதுபதியா, துணை சாரதி சுதீரா, துணை சாரதி மாரி செல்வமா, துணை சாரதி ஜனார்த்தா. என்னப்பா முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆட்சி சத்திர ஆப்பனூர் பெரிய ஆண்டிசாமி தேனி மாவட்ட ஆண்டிசாமி நினைவாக தேனி மாவட்டம் கூடலூர் கூடலூர் கூடலூர். பெரிய கருப்பு நிறைவாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற தாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை கார்த்திக் பிரதான். பிரபல துறை சாரதி கார்த்திக் பிரதான் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா கருப்புத்துறை காலித்துறை மரபர் கம்பள கோவா துறை சாரதி மாறி செல்வம். துணை சாரதி சுதீரா, துணை சாரதி கார்த்தியா, துணை சாரதி மாறி செல்வமா, துணை சாரதி ஜனார்த்தா. என்னப்பா
சும்மா நானே வண்டியில உட்காந்துருக்கேன்.
ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு இருக்குங்க. ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு இருக்கு.
பைக் ஓட்ட உடம்பு
நாலு பேருக்கு நாலு கோடி கவலை. இன்னைக்கு அளவுக்கு மாடு நம்மளுக்கு அவ்வளவு சேர்ந்துச்சு. முதலாவது வந்து கொண்டிருப்பதா
வளையல் போயிட்டு உட்காந்து இதோட்ட நிக்க வேண்டாம், அப்படியே போய்
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆசிரியர் சத்திர ஆப்பனூர் பெரிய பெரும் நடுவாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர்.
மெதுவாக கார்த்தி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணாய் பிரபல துறை சாரதி கார்த்திக் பிரதான் இணைந்தா. வீரகுமாரா ராஜலிங்கமா, வீரகுமாரா ராஜலிங்கமா, வீரகுமாரா ராஜலிங்கமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம்.
ஓடியா கார்த்தி.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மைக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நீ போய்க்கினேன் யூடியூப்ல கொஞ்சம் வந்துங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாநகருக்கு பெருமையை சேர்த்திட்டா மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை கார்த்திக் பிரதர்ஸ் ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர்.
கொஞ்சம் தள்ளி போடு
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி தென்னரசு.
கார்த்தி, கொஞ்சம் தள்ளி போடு. ஆ, கொஞ்சம் தள்ளி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ஆஜய் சத்ரா ஆப்பனூர் பெரிய கருப்பு நிறைவாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர்.
அப்படியே
ஓட்டி வருகின்ற சாரதியா ஆப்பனூர் ராஜலிங்கம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா கருப்புத்துறை காளீஸ்வரி மரபர் கரிசல் குளம் கருப்புத்துறை காளீஸ்வரி மரபர் கரிசல் குளம் துறை சேதுபதி கார்த்திக் மேல செல்வனார். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கரிசல் குளம் கருப்புத்துறாய். பாசரனை பிறகு ஆப்பனார்.
போடு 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 கார்த்தி.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால் மாரிச்செல்வா.
போடு போடு
மாரிச்செல்வமா கார்த்தியா சுதீரா தென்னரசா வீரகுமாரா ராஜலிங்கமா கோபாலா கருப்புத்துறையா. மதுரை மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா? முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாநகருக்கு பெருமையை சேர்த்திடா. என்னடா
போடு கார்த்தி.
எது உங்க பேரை சொல்லவா? பொழுது உனக்கு சும்மா இருவட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாநகருக்கு பெருமையை சேர்த்திடா. கேமரா பஞ்சம் தெரியல. முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா அரியநாச்சி அம்மன் துணாய். Karthik brothers Karthik brothers Karthik brothers Appanur. Madurai மாவட்ட விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரக்குமார் துணை சாரதி தென்னரசு. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கருப்புத்துறையா கோவாலா ராஜலிங்கமா? கருப்புத்துறையா கோபாலா ராஜலிங்கமா வீரகுமாரா? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? வீரகுமாரா கோபாலா ராஜலிங்கமா கருப்புத்துறையா? தென்னரசா மாரிச்செல்வமா சுதீரா? கடுமையான போராட்டம் சேதுபதியா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநாதன், இரண்டாவதாக ரேக்லா ரசிகன், மூன்றாவதாக காலை பிரியான். பொழுது ஒணுப்பா நாலு ஜோடி பொழுதுனீங்க நான் சொல்ல முடியாது. கடுமையான போராட்டம். வேற என்ன சரி வயசுட்டே போட்டுக்க, உன் பேரை சேர்த்து எடிட் பண்ணி போடலாம்ல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணாய் கார்த்திக் பிரதர்ஸ் பிரபல துறை சாரதி கார்த்திக் பிரதர்ஸ் ஆப்பனூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரக்குமார் துறை சாரதி தென்னரசு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ஆஜய் ரத்னா ஆப்பனூர் பெரிய கருப்பு நிர்வாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் துறை சாரதி சுதேஷ்.
அப்படியே விடு கார்த்தி. நாலாம் மாட்டுலேருந்து காட்டு வந்துடும். ஆ நாலாம் மாடு வாங்கி காட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாலை ராமசிவாஜி ஆப்பனூர் ஆட்சி வேறுபட்டு இணைந்தா ஓட்டி வருகின்ற சாரதியா
வந்துடும். அப்படியே ஸ்லோ பண்ணு. ஆ அப்படியே ஓடி
ஆலங்குளம் கோபால். நான்காவது வந்து கொண்டிருப்பது கருப்புத்துறை காலித்துறை மரபர் கங்கலுக்கு துறை செய்வது கார்த்திக் மேல திருவிழா.
ஓடிக்க ஓடிக்க ஓடி கார்த்தி ஓடிக்க
ஓட்டி வருகின்ற சாரதியா மரபர் கங்கலுக்கு கருப்புத்துறை.
ஓடிக்க கார்த்தி. பிரிக்காத.
கடுமையாக நான்கு பெண்களுக்கு ஆட்சி ஒரு காலைகள் பின்னே வண்டி வண்டியில உழைப்பார். இங்க நிறைய மாடு வந்து முன்ன பின்னே அடிக்க நாலு வண்டி ஒரு எத்தனை போய் முன்ன அடிப்பியா முன்னே வந்து முன்னேற்ற போராடுதான்.
போட்டு போட்டு.
போடு போடு போடு.
மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கருப்புத்துறையா வீரகுமாரா? கருப்புத்துறையா வீரகுமாரா ராஜலிங்கமா ஆலங்குளம் கோபாலா?
கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ கார்த்தி.
துணை சாரதி தென்னரசா, துணை சாரதி சுதீரா, துணை சாரதி வாரி செல்வமா, துணை சாரதி சேதுபதியா? மதுரை மாநகருக்கு பெருமையை சேர்த்திடவா? பெருமையை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடவா? கருப்புத்துறையா வீரகுமாரா ராஜலிங்கமா கோபாலா? எங்கப்பா நான்கு விருதுகளுக்கு நான்கு ஜோடி காளைகள். அருமையான ஓட்டுனேன். நாலு ஜோடி கொடிக்கு வச்சு ஓட்டல, நாலு ஜோடி கொடிக்கு வச்சு ஓட்டல. முதலாவது வந்து கொண்டிருப்பது பிரபல துணை சாரதி கார்த்திக் பிரதாஸ். ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர்.
போடுங்க.
மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி தென்னரசா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினா ஆச்சே ரத்னா ஆப்பனூர் பெரிய கருப்பு நிறைவாக ஆண்டிச்சாமி தேனி மாவட்டம் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்க. பைக்கு ஓரம் கட்டிங்க மச்சான், ஜெதி மச்சான் ஓரம் கட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர்த்தி வேடப்பட்டி, ஆர்த்தி வேடப்பட்டியா வெற்றிமாலை ராமசிவாஜி ஆப்பனூர் இணைந்த கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்புத்துறை காளித்துறை மரகர் கர்சல் குளம் துறை சேதுபதி கார்த்திக் மேலத்திலோடு இணைந்தா வீரகுமார ராஜலிங்கமா, வீரகுமார ராஜலிங்கமா கருப்புத்துறையா ஆலங்குளம் போகலாம். கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஓடிக்க.
எங்கப்பா வீரகுமார கோபாலா, வீரகுமார கோபாலா சேதுபதியா?
ஓடிக்க ஓடிக்க கார்த்தி.
வீரகுமாரா கோபாலா ராஜலிங்கமா கருப்புத்துறையா? மதுரை மாவட்டத்துக்கு போட்டு போட்டு மதுரை மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டவா? தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டவா?
ஓடிக்க
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை பெருமை சேர்த்துட்டவா?
ஓடிக்க ஓடி.
அருமையான அந்த வீரகுமார ராஜலிங்கமா, வீரகுமார ராஜலிங்கமா. என்ன சார் விரசோடிக்க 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 ரெண்டு பேரும் உள்ள இருக்காரு, விரசோடிக்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதல் கொடி எடுப்பதற்கு ஆச்சே சத்ரா ஆப்பனூர் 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 தேனி மாவட்ட பெரிய கருப்பு நடுவாக ஆண்டிசாமி கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா ராஜலிங்கம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தின் பெருமையை கட்டிடா. மதுரை மாவட்டம் விசா திருப்பாலை திருப்பாலை ராமநாதபுரம் மாவட்டம் அரியநாச்சி அம்மன் துணை பிரபல துணை சாரதி கார்த்திக் ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர்.
போடுங்க கார்த்தி. ஆ ரைட்டு கார்த்தி.
புல்லட் ஓரத்துக்கு மாடு வருதா? இந்த ரோட்ல வளர்த்தேன், இந்த ரோட்ல வளர்த்தேன். நான் உள்ள போறேன். அப்படி ரொம்ப உள்ள. ஆ ரைட் சரி. ஆப்பனூர் ராஜலிங்கமா வீரகுமாரா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டமா? ஆமா.
ஆ போயிரு. கொடி வந்துருச்சா? மாடு போட்டு. ஆ போட்டு ம் போட்டு போட்டு ஓட்டிகிட்டே இரு. போட்டு
குமார் மச்சான் படிக்கிறீங்களா? இல்ல இல்ல படிக்கிறீங்களா? இல்ல ரைட்.
போய்
இரண்டாவது கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக முதலிருந்து நடக்க வந்து கொண்டிருக்கின்ற நாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார்.
ஓட்டிட்டே
ராமநாதபுரம் மாவட்ட பிரபல துணைச்சாரதி கார்த்திக் பிரதேச ஆப்பனூர் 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 மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை இணைந்து கொண்டு வருகிறார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரக்குமார் துணைச்சாரதி தென்னரசா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டான். ராமநாதபுரம் மாவட்டம் மாந்திய ரத்ன ஆப்பனூர் தேனி மாவட்டம் பெரிய கருப்பு நினைவாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர். ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் வீரகுமாரா? ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் வீரகுமாரா?
போட்டு போட்டு போட்டோம் கார்த்தி.
அதுல வராம யார் அது? மாப்பிள்ள நின்னுங்க மாப்பிள்ள எல்லாம் நம்ம மாதிரியா? ரெண்டுங்க ரெண்டுங்க ரெண்டுமே நம்ம மாதிரியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டான். மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை பிரபல துணை சாரதி கார்த்திக் பிரதேச ஆப்பனூர் இணைந்தா போட்டா போட்டா ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி தென்னரசா. கடுமையான போராட்டம்யா. வீரகுமாரா ராஜலிங்கமா? ராமநாதபுரம் மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்தா. ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்தா. ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்தா. பாப்பா மதுரை மாநகரா தேனி மாநகரா தூத்துக்குடி மாநகரா?
போட்டு கார்த்தி. கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ கார்த்தி.
கடுமையான போராட்டம். வீரகுமாரா ராஜலிங்கமா ஆலங்குளம் கோபாலா கருப்பு துறையா?
அட்வான்ஸாக வச்சு ஆ அப்படியே போட்டோம். அட்வான்ஸாக வச்சுக்கோ. கொஞ்சம் தள்ளியே போட்டோம்.
கோபாலனே மெத்தையில உட்காரவில்லை. உழைப்பு உழைப்பு, அருமையான ஓட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை வானருக்கு பெருமையை சேர்த்தினா மதுரை மாவட்ட விஷால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணாய் பிரபல துணை சாரதி கார்த்திக் பிரதாப் ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் தென்னரசா.
இப்படியே போனாலும் போதும். என்ன இது மாடு வேணுமே.
ம் அது
ஆனா சின்ன மாட்டுல முதல் அவுக்கிற மாட்டுக்கு வெற்றி கோப்பாய். சின்ன மாட்டுல முதல் அவுக்கிற மாட்டுக்கு ஐந்தடி மதிப்புள்ள வெற்றி கோப்பை, அஞ்சடி உயரமுள்ள வெற்றி கோப்பா. ஆமா அதான்ப்பா வெற்றி கோப்பையை தட்டி செல்வதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் வீரகுமாரா, ஆலங்குளம் கோபாலா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா. ராம்நாத்ல இப்படி பைக்கே வந்தது இல்ல. என்ன இப்படி பைக்கா? இல்ல மாடு கம்மி இருந்தாலும் இப்படி பைக்கு நம்ம ஊரை நேரம் வந்ததே இல்ல. வாங்க வீடியோல பார்த்தா தவறா தெரியும். வந்துருங்க வந்துருங்க.
போட்டு போட்டு
அண்ணா இந்த அண்ணா இந்த வண்டியில கொஞ்சம் நிப்பாட்டிடுங்க. நம்ம ஏரியால இப்படி வண்டியில வந்தது இல்ல, கொஞ்சம் வண்டியில நிப்பாட்டிடுங்க. Right right right. முதலாவது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா மதுரை மாவட்ட விஷால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துறை பிரபல துணை சாரதி கார்த்திகேயபுரம் மாவட்டம் தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் ஆஜேஷ் ரத்னா ஆப்பனூர் தேனி மாவட்ட பெரிய கருப்பு நினைவாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் துணை சாரதி விதி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாலை ராமசிவாஜி ஆப்பனூர். வெற்றிமாலை ராமசிவாஜி ஆப்பனூர் ஆர்த்தி வேடபட்டியா. முதல் ஒரு மூணு மாடுமே ஆப்பனூர் மாடுதானே.
போட்டு
மூன்று சாரதி அருமையான யாரும் வரச்சதியா நல்லபடியா ஓட்டுவாங்க வைப்பா.
கொஞ்சம் ஓடி ஓடிக்க.
தென்னரசு சுதீர் இல்ல தென்னரசு ஏறிக்கப்பா, வர சொல்லிங்க வர சொல்லிங்க. முதல் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆஜேஎஸ் ரத்னா ஆப்பனூர் தேனி மாவட்டம் பெரிய கருப்பு நினைவாக ஆண்டிச்சாமி தேனி மாவட்டம் கூடலூர் தேனி மாவட்டம் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதியா ஆப்பனூர் ராஜலிங்கம் துணைச்சாரதி மாணவர் கரிசல் குளம் சுதீர்.
போட்டு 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 கார்த்திக் போட்டு கார்த்திக் கார்த்திக் போட்டு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினா ராமநாதபுரம் மாவட்டம் பிரபல துணை சாரதி கார்த்திக் பல்லவ் ஆப்பனூர் மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி தென்னரசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாலை ராமசிவாஜி ஆப்பனூர் ஆர்த்தி வேடப்பட்டி இணைந்தா
நாலாவது மாட்டை காட்டில் ஏறிடுமா? அப்படியே விடு.
ஆலங்குளம் போய் காமிச்சு வர முடியாது.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால் துணை சாரதி மாலை செல்வா.
வந்துடலாம்ல. ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. அஞ்சடி மாறிக்க.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக துணை சேதுபதி கார்த்திக் மேலத்தில் ஒரு
விட்டுரு விட்டுரு. மாடு
அதெல்லாம் போயிருமே மாடு.
கருப்புத்துறை காளிச்சேரி மறவர் கருத்தம்.
பார்த்துக்கலாம். சல்லுன்னு இழுத்துருவோம்.
நான்கு வருஷங்களுக்கு நான்கு காளைகள் முதல் மாடு தனியா, இரண்டாவது மூன்றாவது மாடு தனியா, நாலாவது மாடு தனியா.
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. விடு கார்த்தி, விடு கார்த்தி, விடு விடு விடு. மாட்டோம். ஆ, அப்படியே எடுத்துக்கோ. அப்படியே போட்டு. ம்,
தூரம் நாலாவது மாடு கருப்பத்தோர் அண்ணா ஓட்டி வர மாடா. முதலை முதல் பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்தா, ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்தா, ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்தா.
ஆ, போய். ஆ,
ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டம் பெருமையை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் ஆசிரியர் சத்ரா ஆப்பனூர், தேனி மாவட்டம் பெரிய கருப்பு நினைவாக ஆண்டி ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர் கூடலூர் கூடலூர்.
ஓடி ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம், துணை சாரதி மரபர் கருதல் குல சுதேயா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாநகருக்கு பெருமையை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் பிரபல துணை சாரதி கார்த்திக் பிரதேச ஆப்பனூர், மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி தென்னரசா.
கார்த்தி போட்டோம், கார்த்தி போட்டோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் வெற்றிமாலை ராமசுவாசி ஆப்பனூர், தூத்துக்குடி மாவட்டம் ஆட்சி வேறுபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால் மாறி செல்வம் பையன் போனேன். ராஜலிங்கமா வீரகுமாரா, ராஜலிங்கமா வீரகுமாரா, ஆலங்குளம் கோபாலா. கொஞ்சம் போயிருக்கா. சுதீரா தென்னரசா, சுதீரா தென்னரசா. வந்துருவாமா வந்துருவா மாடு கொஞ்சம் வந்து வந்து. ராஜலிங்கமா வீரகுமாரா, ஆலங்குளம் கோபாலா. மூணாவது வரவாடு ஓட்டாளி பின்னோட்டி அருமையான உழைப்பிடா. நாலாவது கடைசியில் வருவோமா. முதலாவது வந்து இருப்பதா ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. ஆண்டிய சத்னா ஆப்பனூர் தேனி மாவட்டம் பெரிய கருப்பு நினைவாக ஆண்டிச்சாமி கூடலூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம், துணை சாரதி மரபர் கருதல் குளம் சுதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலாய், ராமநாதபுரம் மாவட்டம் அரியநாச்சி அம்மன் துணை பிரபல துணை சாரதி கார்த்திக் பிரதன் கார்த்திக் பிரதன் வாங்க மச்சான் வாங்க மச்சான், ஆறாயிரம் தான் இருக்கணும், அப்படி பண்ணுங்க. துணை சாரதி கார்த்திக் பிரதன் ஆப்பனூர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மண்ணி வயதன் ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி இளம் சாரதி தென்னரசா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாலை ராம இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால் துணைச்சாரதி மாறி செல்வம். முதல் மாடு தனியா, இரண்டாவது மூணாவது மாடு தனியா, நாலாவது மாடு கட்டுக்கட்ட தூரம் தனியா. தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா? முதலாவது மாட்டை ஓட்டி வர சாரதி ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காலைவிருப்பு நலச்சங்கத்துடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை கொண்டு போட்டுமே, மதுரை கொண்டு போட்டுமே. மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை பிரபல துணை சாரதியா ஆப்பனூர் கார்த்திக் பிரதர்ஸ் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதியா தென்னரசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாலை ராமசிவாஜி ஆப்பனூர் ஆட்சி வேறுபட்டு இணைந்தா ஓட்டி வருகின்ற சாரதியா ஆலங்குளம் கோபால் துணை சாரதி மாறி செல்வம். முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது மாடு தனியா, நாலாவது மாடு தனியா, நான்கு வருகிறதுக்கு நான்கு ஜோடி காளைகள் தனியா.
போட்டோம் போட்டோம் போட்டுங்க.
முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா. ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் வீரகுமார, ஆலங்குளம் கோபாலா. முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. அஞ்சு போல கால கையை வளர்த்தாரு, நல்லா இருக்காரு. கையை கையெடு. முதலாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ஆர்ஜே ரத்னா ஆப்பனூர் தேனி மாவட்ட பெரிய கருப்பு நினைவாக ஆண்டிசாமி தேனி மாவட்டம் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் ராமநாதபுரம் மாவட்ட காலைவெல்லுப்பூர் நலச்சட்டத்துடைய மாவட்ட செய்தி தொடர்பாளா துணை சாரதி மரபர் கசல் குயங்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்த பாண்டிய மன்னன் சேதுபதி மன்னனின் கோட்டை இணைந்து இரண்டாவதாக மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலாய் ராமநாதபுரம் மாவட்டம் அரியநாச்சி அம்மன் துணாய் பிரபல துணை சாரதி ஆப்பனூர் கார்த்திக் பிரதேஷ் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், ஆப்பனூர் வீரகுமார ராஜலிங்கமா, ஆப்பனூர் வீரகுமார ராஜலிங்கமா ஆலங்குளம் கோபாலா.
போட்டுரு போட்டுங்க. கார்த்தி போட்டோம்,
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வெற்றிமாலை ராமசிவாஜி ஆப்பனூர் ஆட்சி வேடப்பட்டி இணைந்தா.
கார்த்தி போட்டோம்.
முதல் பரிசில் வெட்டி சென்ற வாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா வெற்றிமாலை ராம ஆட்சி சத்ரா ஆப்புனார் தேனி மாவட்ட பெரிய கருப்பு நினைவாக ஆண்டிச்சாமி கூடலூர்.
இடதோ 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 போயிரு.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகர் மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை அரையாட்சி அம்மா துணை பிரபல துணைச்சாரி கார்த்திக் ஆப்பனூர் இணைந்த மேலக்கருணை இணைந்த என்ன போட்டிராதியா மாப்பிள்ள நரம்புல ரெடியா இருக்கையா? வா மாலை கொஞ்சமா இல்லையடா. இந்த பூஜ்ஜியத்தை மாட்டு ஓட்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்க போவார் ஆப்ப நாட்டின் கிராம தலைவர் வெட்டிமாலை இளையண்ணா கோவிந்த தலைவர் அவர்கள் இந்த பூஜ்ஜியத்தை மாட்டு ஓட்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்கப்படுகின்ற தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த வாரம்.